valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasami, சித்தருக்கு, வேலு முருகனுக்கு, செந்தூர் வேலனுக்கு, அருகிரி ஈசனுக்கு, சீலனுக்கு, valikattum maligai karuppasami, தெய்வம் karuppasami.
எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 குற்ற 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் சத்தியமானால் வந்திறங்கி என் 7 ஆதார சக்கரங்களில் நீயே இருந்து ஆட்சி செய்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு அழைக்கணும். என் குருநாதனே பட்டினத்தாரே, உங்களது திருவடிகளை நோக்கி மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி அவர்களை புனிதமாக்க வேண்டும் ஐயனே. முதல் உத்தரவு பண்ருட்டி வாடா.
வழிவிடுங்க.
3 முறை கும்பிட்டுக்கா, 3 முறை கும்பிட்டுக்கா. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. அந்த கட்டுமனையில நீதிமன்றத்தில் ஒரு இடம் வில்லங்கமாக இருந்து அதையெல்லாம் இப்பொழுதுக்கு ஓம்பக்கம் தீர்ப்பாகிடுச்சு. இடையில 2 மனிதர்கள் மட்டும் இருந்து அதை குழப்பமாக்கி ஒன்றை அனுபவிக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தடுதலையை நீக்கி அந்த இடத்த உனக்கு நான் முடிச்சு தரணும். காலை விட்டு வா. அந்த 2 பேரையும் உன் பக்கத்தில் சம்மதிக்க வச்சுட்டேன். அந்த இடம் உனக்கு முடிஞ்சாச்சு, ஜெயிச்சுக்கலாம், போய் உட்காரலாம். கருப்பசாமி, ஆரணி வேலூர் பகுதி புளியந்தல். மண்ணை பற்றி கேட்க வந்தவளுக்கு இப்போ இல்லை, மகனை பற்றி கேட்க வந்தவளுக்கு உண்டு. பையனை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. கட்டுமனைனா வீடுக்கு போய் பார்த்தேன். அங்கே ஒரு பேய உன் மகன் பொல்லாத இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் குடிச்சு சீரழிஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை சீராக நடத்ததுக்கு தகுதி இல்லாதவனா இருந்துகிட்டு இருக்கான். வாஸ்தவமா? அவனுடைய மண்டையை திருத்தணும், மனக்கோலத்தை உருவாக்கணும், அவன் வாழ்க்கையை சரியாக்கி தரணும் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. உன் மகனுடைய மனசுக்குள்ள ஒரு பொம்பளை வாழ்ந்துகிட்டு இருக்கான். புரியுதா? ஆமா. அதனால அவனுடைய மனசுக்கு அது பொருந்துமா பொருந்தாதா என்பதை பின்னால தீர்மானிப்போம். 1.5 மாதத்துல அவனை குடிங்கிற பழக்கத்திலிருந்து நீக்கி அவனை சரியாக்கி உனக்கு கட்டுப்பட வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. வச்ச துட்ட காணலை, எடுத்துட்டு போயிருதான், எல்லாம் பார்க்கான். புடி ஜெயிச்சு தாரேன், காப்பாற்றி தந்துடுறேன், போயிட்டு வா. கருப்பசாமி, மதுரை மாநகர், மதுரை. என்னுடைய கடை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கணும்னு கேட்டு வந்தவனுக்கு கால் வந்துட்டு வாப்பா. வரலாம், உட்காரலாம்.
இன்னும் தள்ளி வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்ப்பா. நீ இப்போ புதுமையாக ஆரம்பிக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாபெரும் தடையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இவன் உள்ளத்தை நான் பார்த்தேன். யார் உள்ளத்தை? சின்ன பையன் உள்ளத்தை. சாமி சொல்லுது, நம்ம நம்பிக்கிடுவோம். அதனால் அவங்க வச்சிருக்கா வைக்கலைங்கிறத நம்ம எப்படி தீர்மானிக்க முடியும் அப்படின்னு உன் உள்மனசுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி ஓடுது. அதனால் சாமி சொல்கிறது பொய்யா இருக்காது. எப்படியோ நம்ம தொழில் நல்லா இருந்தால் போதும், அப்பா தொழிலுக்கு நம்ம வந்திருக்கோம், நம்ம ஜெயிச்சிடணும், அது நமக்கு சரி, நம்ம யார்ட்டையும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் உன் உள்ளம். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். அவன் நல்லது தான் நினைக்கான். என்னப்பா உண்மையா இல்லை? நல்லது தான் நினைக்கான். வா, ரெண்டு கீட்டும் பிடிச்சிக்காடா. நிறைந்த லட்ச லட்சமான செல்வம் அந்த கடையில் பொங்கும். சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போ.
ஒரு கவர் எடுத்து கொடுங்க.
வெற்றியாக்கி தரேன். கடையில் இருக்க தீய சக்தியை நீக்கி திறந்து என்னுடைய படத்தை வச்சு கும்பிடுங்க, தொழில் பெருகிக்கிட்டே இருக்கும். இந்தா ஐஸ்வர்யமாக வாழ்வேன். karuppasami, ஆமாம், சென்னை மாநகர், சென்னை. என் கடையை விற்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? நீ தானா? கால் வந்துட்டு வா. மனைவியுடைய ஆரோக்கியம் எப்படிப்பா இருக்கு? அவளுடைய ஆரோக்கியத்துக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லாமல் நடத்தி தாரேன். ஒரு மகன் அவனுடைய தொழிலும் அவனுடைய மனநிலைகளும் நிரந்தரமான நிம்மதியில் இல்லை. அவனை கொஞ்சம் சரி பண்ணி அவன் எண்ணத்தை நிறைவேற்றி கொடுக்கணும். உண்மையா? அவன் சில சமயத்தில் உன் சொல்லுக்கு ஆமாங்கான், சில சமயத்தில் அவன் சொல்லுக்கு நீ ஆமான்னு சொல்லணுங்கிற நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
உண்மை.
இப்போ வாங்கின கடன்கள்லாம் மலை போல தலையில் உட்கார்ந்துருக்கு. அதனால் இந்த கடனை விற்று தீர்க்கவா அல்லது சாமி ஏதாவது சொத்து கொடுத்தா தீர்த்துக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில் உண்டு. கால் வந்துட்டு வரலாம். அந்த இடத்த விற்று கொடுத்துருவோம்னு சொல்லி உத்தரவில் வந்துருச்சு. அப்படி நான் பார்க்கும் பொழுது திருமுல்லை கொடியுடையாளுடைய கருணை உனக்கு வேண்டும். யார் வேணும்?
திருமுல்லை கொடியார்
திருமுல்லை கொடியுடையாள் எங்க இருக்கா?
கொடி உடையார். சரிங்க
திருமுல்லை வாயல்ல இருக்கா.
சரி.
அவளுக்கு ஒரு தீபத்தை போட்டுக்கோ, புரியுதா? தீபத்தை போட்டுக்கோ. 1.5 மாதத்தில் அந்த கடையை விற்று உன் கடனை தீர்த்து தரேன். இடம் உனக்குள்ளது இல்லை, இருக்கிற பொருளை தான் விற்கணும். உண்மையா இல்லையா?
இடம் எனக்கு இல்லை சார், வாடகை தான்.
அந்த இருக்கிற கடைங்கிற சக்தியை விற்கணும்.
ஆமாம்.
விற்று தந்துருந்தேன், தொழிலை உருவாக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிச்சு தரேன். karuppasami, ஆமாம், கரூர் பகுதி, கரூர். நீ விரும்புகிற பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு முடிவாயிடுது.
ஆனால் அந்த பொண்ணுடைய உள்ளம் இன்னும் மாறவே இல்லை. பெற்றோர்கள் அவளை மாற்றணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் உன்னையவோ உன் தாயவோ உங்கள் அப்பனையோ கெட்டவங்கன்னு சொல்லி அவங்க எந்த முடிவும் எடுக்கவில்லை. நல்லா நீ புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்முடைய குல ஆச்சாரத்துக்கும் இவங்க ஆச்சாரத்துக்கும் செட் ஆகாது, எப்படியாவது ஒரு மாற்றம் செஞ்சு பார்ப்போமேனு அவளை கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதா புரியலையா? அந்த பிரெயின் வாஷில் அவள் மயங்குவாளா மயங்க மாட்டாளா அப்படின்னு ஒரு விஷயம். உன் உள்ளத்தை நான் பார்த்தேன் karuppasami, நான் அவளுக்கு துரோகம் பண்ணதாக எனக்கு ஒரு பாவம் பிடிச்சிடக்கூடாது. உண்மையா இல்லையாடா? அதுக்காக நான் அவளை கட்டிக்கிடுறேன். அதுக்கு அவங்க குடும்பமும் அவளும் ஒத்து வந்து இதை எனக்கு நடத்தி தந்துடணும். அதுதான் என் கேள்வியை தவிர அவள் தான் வேணும் அப்படிங்கிற பிடிவாதம் உனக்கு இல்லை. வாஸ்தவா தப்பா? கால் வந்துட்டு வரலாம். ஆமான்ட்டான் பைய, அது நீ நம்புதியாங்கோ?
இல்லை, அதை ஏமாத்தினா
ஆனாலும் உள் மனசுக்குள்ள காதலிச்சவளை பிரியதுக்கு யாருக்காவது மனசு வருமாடா? அதனால நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை தான், அவளை மனசு மாற்ற முடியும், அவள் நல்லவா தான். அந்த குடும்பத்தை ஒருங்கிணைத்து இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி தந்துருக்கப்பா. ஆவணிக்குள்ள திருமணம் நடந்துரும். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள அங்கிருந்து ஒரு தொடர்பு வரும். நீங்கள் அடுத்த வாரமே அவங்கள போய் பார்த்து பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வாங்க. இந்த கனியை கொண்டு போங்க, எல்லாரும் ரெடி ஆயிடுவாங்க. ஆனந்தமாக முடிப்போம். அவங்க சொல்லுக்கு ஆமாசாமி போட்டு கல்யாணத்தை முடிச்சிருவோம். வாழும்போது நம்ம இஷ்டத்துக்கு வாழுவோம். ஓகே, கல்யாணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். வேலையா? வேலை அடுத்து வருது. என்னடா உனக்கு ஐடி கம்பெனியில் வேலை கொடுத்துடணுமா? போட்டாச்சு போ. அடுத்த சம்பளத்துக்கு வேறு செக்ஷன் ப்ராஜெக்ட் மாறுது. இப்போ சின்ன ப்ராஜெக்ட் தான் போட்டிருக்காங்க. அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டா போயிட்டு வா. கோயம்புத்தூர் தன்னுடைய பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? வரலாம் வாப்பா, கால் வந்துட்டு வாங்க. இப்போ அவனுக்கு என்ன செய்யணும்?
வேறு பக்கம் போயிருக்குங்க, சீக்கிரம் வர வைக்கிறதுக்கு.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும், என்னன்னு ஒரு பிடிவா பிடிச்சிருவோம் நம்ம. காலில் வந்துட்டு வரலாம். இப்போ வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அதில் அவனுக்கு நான் வெற்றியாக்கி நிலையான வேலையை போட்டு உயர்த்தி தந்துடுறேன்.
பொண்ணு வரணும்.
ஒன்றும் வரமாட்டேங்குது.
அதே மாதிரி அந்த பொண்ணு விஷயத்தை பேசுறதுக்கு மட்டும் வர அவகாசம் இருக்குது. அது வர பொறுமையாக இருக்கணும். புரியுதா? அதுக்கிடையில் நம்ம பேசணும்னா அங்கே விவகாரம் வரும். அந்த பஞ்சாயத்தில் நம்ம தலை குனிஞ்சு நிற்கணும். தேவையில்லை. இன்னும் 18 நாட்கள் பொறுத்திருந்தோம்னா அவங்களே நம்மள்கிட்ட முடிவுக்கு வந்து தெளிவான ஒரு நிலை கிடைக்கும். அதை நானே முடிச்சு தரேன். மங்களமாக வாழ வச்சு தரேன்.
நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது வேண்டாம்.
போதுங்களா? கல்யாணம் முடிச்சு 18 நாள் பொறுமையாரு, அடிச்சு தரேன். அவன் வேணுமுங்க, நீங்கள் வேண்டாமுங்கிய யாருக்கு பதில் சொல்லணும்? காலில் வந்துட்டு வாங்க.
இந்த குழப்பமான நிலைக்கு முடிவு என்ன karuppasami? இந்த கல்யாணம் இப்படித்தான் நடந்து அவங்க வாழணும்னு விதி இருக்குப்பா. அதில் குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தெளிந்த முடிவு எடுக்கிறதுக்கு 18 நாள் அவகாசம் இருக்குது. ஆத்திரப்படாமல் உட்காருங்க, செம்மையாக முடிச்சு தரேன், இருந்து என்னை பார்த்து போங்க. மனம் குழம்பாதீங்க, தைரியமாக இருக்கணும். ஆம்பளை ஒரு பேச்சு பொம்பளை ஒரு பேச்சு பேசக்கூடாது. ஒரே முடிவாயிரு, வெற்றியாக்கி தரேன். நெய்வேலி உடம்புக்குள்ள ஒரு சக்தி இருந்து லேசா சில சமயத்தில் ஒரு ஆட்டம் ஆட்டுதே, ஆட்டுதுல அது பேயா அல்லது பிசாசா அல்லது ஆவியா அல்லது தெய்வ சக்தியாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. காலில் வந்துட்டு வா, கொஞ்சம் கண்ணை மூடு. அது இப்போ வந்துச்சுன்னா சாமி வராட்ட யாருன்னு பார்க்கட்டும். காலில் வந்துட்டு வரலாம். இது ஒரு ஆவியின் தொடக்கம். என்னது தொடக்கம்? இறந்து போன ஆவி உடம்புல ஏறி இருக்கு. அது வந்து உன் குடும்பத்தில் உள்ளது தான், வெளியே உள்ளது கிடையாது. அது உள்ளடங்கி இருந்துக்கிட்டு சில சமயத்தில் மேனிய ஒரு குலுக்கல், கடினமான வலி, வேதனை, படுத்தா எந்திக்க முடியாத வெயிட் எல்லாமே இருக்கும். கழுத்து உளைச்சல், புஜம் உளைச்சல் எல்லாமே கொடுக்கும். இருக்கா? இவை அத்தனையும் தீர்த்து இந்த நொடி பொழுதை சரியாக்கி தந்துட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா, கண்ணை முடிக்கா, இந்த அப்படி குடி நெல்லே. சரி, இன்னையிலிருந்து மேல் வலி கால் வலி போயிடும், அந்த தீய சக்தி விலகிரும். போய் உட்காந்துக்கலாம். தேய்ச்சி குளிச்சுக்கணும் வீட்டில் போய். இந்த பழத்தை வச்சு சாமி கும்பிட்டுக்கணும். போய் உட்காரு. கடையநல்லூர் பிள்ளையின் எதிர்கால வாழ்வை கேட்க வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். நான் என்ன செஞ்சால் சரி வரும்னு பார்க்க கொஞ்சம் கண்ணு முடிக்கா. வாழுத பிள்ளைய தாய் கெடுப்பாங்கல்ல.
உன் மகளுடைய மனசை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவ மேலே தான் குற்றம்னு மேலேருந்து உத்தரவாயிருக்கு. புரியுதா? அவன் மேலே குற்றம் இருக்கான்னு பார்த்தேன். அவன் கோபக்காரனை தவிர குற்றவாளி இல்லை. ஆனால் அவன் கோபப்படுதாமங்கிறதுக்காக உள்ளத்துக்குள்ளே வெறுத்துக்கிட்டு இவன் ஒரு பாதையில் இறங்கி ஒரு முட்டாள்தனத்தை செஞ்சிட்டான்.
ஆமாம் சார்.
உண்மையா இல்லையா? அதனால் அவளை ரெண்டாவது தரம் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும், வேற வழி இல்லை சாமின்னு நீ கேட்க வந்திருக்க. ஓம் புத்தியை செருப்பால் அடித்தா அந்த பேவுள்ள திருந்து வா, கால் வந்துட்டு வா. நான் உன்னை எழுதி தருவேன், அதில் கையெழுத்து போட்டு உங்கள் ஆத்தா வீட்டில் போய் இருந்துக்கா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். புரியுதா?
ஏற்றுக்கிறாங்க, அவன் ஏற்றுக்கிறாங்க, இவ தான் மாட்டேன்.
ஆனால் அந்த எழுத்தும் அந்த கருத்தும் சரி வராது. இப்போ இருக்கிற ஒரு பழக்கம் அவள் மனசை விட்டு நீங்கணும். அதை நீங்காத பட்சத்தில் அவளுக்கு தெளிந்த ஒரு வாழ்க்கை அமையாது. அதனால் அவள் மனசை நான் கொஞ்சம் பார்க்கேன். இன்னொரு 3 மாத காலம் அவகாசம் இருக்குது. அதனால் இன்னும் 3 முறை என்னை பார்க்க வந்துக்கா, எப்படியாவது காப்பாற்றி அவளை வாழ வச்சிருந்தேன். சொல்லுமா,
நல்ல வேலை கிடைக்கணும்.
உனக்கு அதை உருவாக்கி தரேன், சந்தோஷமா இரு.
நல்ல வேலை.
பௌர்ணமிக்கு வந்து சேரு. அதே கடையநல்லூர் எல்லை வெளிநாடு சம்பந்தமாக சிந்தனை செய்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
அண்ணே நீங்கள் உட்கார, அப்படியே போய் உட்காரக்கூடாதுண்ணே.
எனக்கு தர வேண்டியதை தந்துட்டா கழுதையை சொல்லிட்டு போகிறோம், அவ்வளோதானே. கடையநல்லூர் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாண வாழ்க்கையை கேட்க வந்தது யாருப்பா? உன்னுடைய உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். உனக்கு தன்னை அறியாத தாழ்வு மனப்பான்மை உனக்கு ரொம்ப வந்துக்கிட்டு இருக்குடா. உண்மையா இல்லையா? நம்ம எப்படி ஸ்டெயின் பண்ண போகிறோம், நம்ம எப்படி இந்த பிள்ளையை கரை சேர்க்க போகிறோம், நம்ம லைஃப்பை எப்படி கொண்டு போக போகிறோம், ஒரு காலத்தில் இருந்த மரியாதையான வாழ்க்கையை இப்போ நம்மளால் பேணி காக்க முடியாது போருக்கே அப்படிங்கிற ஒரு எதிர்கால தடுமாற்ற உணர்வு உன் உள்ளத்தில் வந்துருச்சு. உண்மையா இல்லையா? அந்த உள்ளத்தை மாற்றி உன்னை புனிதமாக வாழ வச்சா போதும்ல. வைகாசியில் பிள்ளைக்கு வரன் கொண்டு வரேன்,
ஏன் தள்ளிக்கிட்டே போகுது?
அதெல்லாம் சரியாக நடந்துடும், கவலைப்படாத. பணத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். உன் மனைவியுடைய கையால் எனக்கு பூமாலையை கொண்டு வந்து போடு. பௌர்ணமி அன்னைக்கு மணமாலைக்கு வழிவகுத்து தாரேன், செம்மையாக்கி தாரேன். கால் வந்துட்டுவான். அதனால் போன இடத்துல வேலையை நான் உருவாக்கி தந்துடுறேன், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
புது கம்பெனி வாங்க.
கொடுத்த பணம் வேஸ்ட் ஆகாது, புது கம்பெனியே போட்டுருவோம்.
ஆ சரி.
கால் வந்துட்டு வரலாம். இந்தா வேலை கிடைச்சாச்சு, புதிய கம்பெனியில் சேர்ந்தாச்சு, ஜெயிச்சாச்சு, போகலாம்.
யாருப்பா வந்திருக்கா கோழிக்கோட்டிலேருந்து? karuppasamy குலதெய்வம் யாருக்குப்பா? உன்னுடைய வெளிநாட்டுக்கு பணம் கட்டி உன் மனம் இப்போ புண்பட்டு இருக்கு, வாஸ்தவமா? அந்த பணத்தை வாங்கவா அல்லது வெளிநாட்டுக்கு போகவா? இதில் ரெண்டு ஒன்று எனக்கு ஒரு முடிவை தெரிஞ்சு எனக்கு நடத்தி தரணும். நான் உன்னை நம்பி ரொம்ப காலமாக வேணாயிட்டேன், நீ என் கூட இருக்கியா இல்லையா? உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா? கால் வந்துட்டு வா. நான் உன் கூட இருக்கங்கிறதுக்கு உனக்கு என்னடா ஆதாரம் வேணும்? சரி, இந்தா வெளிநாட்டுக்கு செல்லலாம். வைகாசிக்குள்ளே நீ வெளிநாட்டுக்கு போவ, வெற்றியாக இருப்ப, எல்லா சந்தோஷமும் அடைந்து வருவாய். சென்று வா. karuppasamy. ஆமாம், மூணாறு யார் வந்திருக்கலாம்? மூணாறு வரலாம், கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், பிள்ளைகளை பற்றி நினச்சி ரொம்ப மனம் புண்பட்டுக்கிட்டு இருக்க நீ, வாஸ்தவமா? அதே போல் மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் குறையும் குழப்பமும் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் கடன்பட்ட மனவேதனையால் இந்த உலக வாழ்க்கையவே மனதுக்குள்ளே வெறுத்து வேற வழி இல்லைன்னு சொல்லி நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா தப்பா? ஆமாம். அதனால் இப்போ அந்த இடத்த போய் நான் பார்க்கும் பொழுது அங்கே வன விலங்குகளெல்லாம் வந்து முண்டக்கூடிய அளவுக்கு இருக்கே தவிர பயிர்களோ லாபங்களோ எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை. இப்போ போட்ட முதல் நஷ்டமாகச்சே தவிர வேற எதுவுமே கிடைக்கல. அதனால் இந்த விவசாயத்தில் வேற எதுவும் தீயவைகள் நடந்திருக்கா, அல்லது உண்மையிலேயே நமக்கு இந்த பாதிப்பு இருக்கா? ஏற்கனவே அக்கம் பக்கத்தில் உள்ளவனுக்கும் நமக்கும் பிடிக்காத அதில் எதுவும் கோளாறு பண்ணியிருப்பானோ என்னும் ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. உன் இடத்துல ஒரு மூலையில் பாம்பு வளர்ந்த புற்று போல ஒரு சின்ன வளர்ச்சி இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு நாகம் வெளியே வந்துச்சு. அதுட்ட நான் கேட்டேன், எனக்கு பாலும் பழமும் வைத்து வணங்க இந்த இடத்த பாலா பொங்க வைப்பேன்ருச்சு. கால் விட்டுவான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இடையில கொஞ்சம் நகைகளை அடமானம் வச்சு கடன் வாங்கியிருக்கியாம்ல? ஆமாம். நகைகளை மீட்ட முடியுமோ முடியாதோ, அப்படியும் முங்குதோ, உங்கள் அப்பா இப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லி உன் பொண்டாட்டி கொஞ்சம் உள்ளத்தில் புலம்பிக்கிட்டு இருக்கா. நகையை மீட்டித்தாரேன், கடனையும் மீட்டித்தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க நல்லா இருக்கு. தன் நிலத்தை பற்றி கேட்க வந்தது யார்? பக்கத்தில் வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு நேரத்தில் கடினமான கடனும் மனவேதனையும் ஆகி வாழ்க்கையவே முடிச்சுக்கிடுவோமாங்கிற அளவுக்கு உன் முடிவு இருந்துச்சு. ஆனால் நான் உத்தரவிட்டு உன் கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தருவேன், ஒரு இடத்த கைமாற்றி தருவேன், அதில் உனக்கு செல்வத்தை மீட்டி உன் கடனை தீர்ப்போம்னு சொன்னேன். இப்போ அதுக்கு வேண்டிய அறிகுறியை காட்டியிருக்கேன். கால் வந்துட்டு வரலாம்.
ஆனால் இப்போ ஒன்றை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த கடனை அடைக்கிறதுக்கு வழி கிடைச்சாச்சு. ஆனால் எனக்கு கால் நடக்க முடியலையே, அதை நான் எப்படி என்ன செய்ய? அது ட்ரீட்மெண்ட்டில் குணமாகுமா? சாமியுடைய அருளால குணமாகுமா? இது வருவதற்கு காரணம் மாந்திரிகமா உண்மையிலேயே நடந்துச்சா அப்படிங்கிற குழப்பம் உங்கள் வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கு கிரகப்படி விதியால் நடந்திருக்கு. மற்றவங்களை குற்றம் சொல்லக்கூடாதுன்னு மேல இருந்து உத்தரவு. நான் அடுத்து வரும்பொழுது உன்னை திறமையோட நடக்க வச்சு தாரேன், பல லட்சம் பணத்தையும் கையில் தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஏய் இந்தா, பல லட்சங்கள் கிடைக்கும், கோடிக்கு சமானமாக கிடைக்கும்டா. சந்தோஷமா இரு, நல்லா இரு. இந்தா படித்து இன்ஜினியர் ஆயிடுவான். ஓடு. கருப்பசாமி, பெங்களூர். நான் நடத்துகிற தொழிலில் மன கஷ்டம் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்து இருக்கிற இடத்த போய் பார்த்தேன். அதுக்கு முன்னால் வலது பக்கத்தில் ஒரு மின்கம்பம் இருக்கு, இருக்குல்லடா? அது பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தா கொஞ்சம் தண்ணி வரக்கூடிய ஒரு பைப் இருக்கு. அதனுடைய எல்லையில் முனையில் ஒரு சிறு தெய்வம் குடி இருக்கு, இருக்கா? இதுதான் உன் எல்லை. ஆனால் இப்போ சுமார் ஒரு 12 மாதங்கள்னா ஒரு வருஷம் இருக்கும். 12 வருஷத்துக்கு மாதத்துக்கு முன்னால் இருந்த வியாபாரம் இப்போ 4 மாதமாக திடீர்னு இல்லை. அப்போ இந்த வியாபாரம் எதிர்பார்க்காம நின்றுச்சே, இது வேற யாரும் கெட்டிட்டாங்களா? இதில் என்ன கோளாறு இருக்குது? இந்த கடை நமக்கு நடத்துவோமா அல்லது வேற இடம் பார்ப்போமா அப்படிங்கிறது உண்டு. அடுத்து வேற இடம் பார்க்கணும்னா நமக்கு பெரிய அமௌண்ட்டு கையில் இல்லையே. அதுக்காக அதுவரை நம்ம என்ன செய்யறது? இல்லாட்ட இதையே ஓட்டுவோமா, சாமிகிட்ட எது கேட்டு வருவோமே அப்படி நினச்சி நீ வந்திருக்க. கால் வந்துட்டு வா, வரலாம், நடத்திக்கான்னு சொல்லியாச்சு. போ. இந்தாடா, ஒரு 6 மாதத்துக்கு இதே கடையை ஓட்டுவோண்டா, அதில் சில லட்சங்களை உனக்கு லாபமாக தரேன்டா. அடுத்து பெரிய இடத்துல ஒரு கடையை போட்டு ஜம்முன்னு நடத்துவோண்டா. இருக்கிற பொம்பளைக்கு உடல்நிலை ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிட்டேன். உன் கோபத்தை வீட்டில் காட்டாத, நல்லா இரு, ஓடு. திருவண்ணாமலை, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ பெற்ற பிள்ளைகள் உன்னுடைய மனதுக்கு கொஞ்சம் மாறுபாடாக நடந்துக்கிட்டு இருக்கு, வாஸ்தவமா? அதே போல் அவங்க இஷ்டத்துக்கு பணங்களை வரவு செலவு பண்ணி இப்போ கடன்களும் மனவேதனையும் வீட்டுக்குள்ளே கூடி இருக்கு.
ஆமாம் சாமி.
இப்போ இருக்க இடம் பறிபோகுமோங்கிற ஒரு கேள்விக்குறி உள்ளத்தில் அங்கே ஓடுது, வாஸ்தவமா? அதனால் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலும் குறை. இப்போ அங்கே நடக்கிற நிலைமைகளும் மாற்றமாக இருக்குது. இதிலிருந்து ஒரு விடுதலையும் வேணும். என் பிள்ளைகளை ஒரு சொல்லோடு கேட்டு வாழவும் வைக்கணும்னு கேட்க வந்திருக்க.
ஆமாம்.
கால் விட்டு வரலாம். இப்போ இருக்க கடனை தீர்த்து தாரேன். மகனை உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க படிப்படியாக எல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன்ப்பா.
இப்போ அங்கே சொல்ல கொடுக்குறேன்.
அண்ணன் தம்பிங்க கொஞ்சம் தொல்லை கொடுக்குறாங்க.
அதை மாற்றி தாரேன்.
ம்.
அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம். பொறுமையாக இருக்கணும்.
இப்படி வெளியில போய்
சேலம் கள்ளக்குறிச்சி யாருப்பா? karuppasami, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் எல்லையில் முனீஸ்வரன் ஒரு சாமி அங்கே இருக்காரு. அதே போல என் தங்கை மாரியம்மன் ஒரு தெய்வம் அந்த எல்லையில படைகட்டி இருப்பாள். இப்போதைக்கு உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு வேதனைப்பட்டிருப்ப. ஒரு பிள்ளையை பற்றிய மனக்கவரையும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதனால ஒரு நோட்டீஸ் ஒன்று வந்திருக்க. என்ன நோட்டீஸ் தான் அது? ஆமாம், ஆனால் அந்த நோட்டீஸ் சம்மந்தமாக பார்க்கும்பொழுது பணம் சம்மந்தமான நோட்டீஸாக தான் எழுதியிருக்கு. அதில் அது என்னங்கிறத பார்த்து அதில் தெளிவு பண்ணி தாரேன். இப்போ கடனை தீர்த்து வழிவகுத்து தந்தால் போதுங்களா?
அது போதும் சாமி, அது போதும் சாமி.
காலில் வந்துட்டு வா. என்ன நோட்டு? அந்த கவரை இன்னும் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா, கண்ணை மூடு, அதுக்கு வரதான்னு பார்ப்போம். பௌர்ணமிக்கு வந்து என்ன பாரு, நிறுத்தி தந்துடுறேன். karuppasami, ஆமாம், திண்டிவனம் எல்லை திண்டிவனம். தன் பிள்ளைகளுடைய சிந்தனையில் மன வருத்தம் அடைந்தது யார்? என்னப்பா கேட்கணும் மகனுக்கு?
கல்யாணம் ஆகலை, வேலை வெட்டி இல்லை.
கையில் பூ எடுத்து வச்சுட்டேன், கொடுத்து தந்துடுறேன், கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
தள்ளி மணி மணி தள்ளி.
அந்த இடத்துல எல்லைக்குள்ள முருகப்பெருமானுடைய வேலு வருது. புரியுதா? என்ன வருது?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமானுடைய வேலு வருது உங்க எல்லைக்குள்ள.
சரி.
ஏன்னு கேட்டேன்.
ஆ
மயிலம் முருகனுடைய பார்வை அந்த எல்லையில இருக்கு.
சரி.
அதே போல நிலங்களால் கொஞ்சம் மன வருத்தமும் வேதனையும்.
எல்லாம் தோத்துட்டேன் சார். குடிக்க கஞ்சி இல்லை சார்.
அதனால இப்ப இதுக்கெல்லாம் காரணம் சொந்த பந்தங்கள்லாம் ஒரு காரணம் ஆயிட்டாங்க.
ஆண்டியாக இருக்கேன். போயிட்டாங்க. வேலை வெட்டி இல்லை.
உண்மையா? அதே போல ஒரு மகனுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்போ அவனுக்கு கேது என்னும் கிரகத்தால் அவனுக்கு பாதிப்பு.
ஒரு பையன் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க.
அதனால அவனுடைய மனநிலைகள் இப்போதைக்கு தான் தோன்றித்தனமாக இருக்கும். அவனே ராஜா, அவனே மந்திரி. பிரத்தியாருக்கு வந்து இடம் கொடுக்காத எண்ணம். இதுல ஒரு பொம்பளையால ஒருத்தனுக்கு மன இடைஞ்சலும் மனவேதனை உண்டு. அந்த மனத்தையும் மாற்றி இந்த வைகாசியில மனக்கோலத்தை உருவாக்கி தாரேன். ஒரு பெயரை கட்டுப்பட வச்சு தாரேன். கால் வந்துட்டு வரலாம். அடிக்கடி இவளைத்தான் கோபமாக வந்து சாடுதாங்க. உண்மையா இல்லையா? அதனால தாய்ங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து அவங்களுடைய உள்ளமெல்லாம் கொஞ்சம் புண்பட்டு நடக்கு. அது என்ன காரணம்?
தெரியல சார்.
அவனுடைய மனதில் கிரகப்படி அவங்களுடைய குடும்பத்தோட ஒட்டு இருக்கணுங்கிற விதி அவங்களுக்கு குறைவு. புரியுதா? அதுதான் காரணம். இப்போதைக்கு அவங்களால பணங்கள் நஷ்டமாகி ரொம்ப வேதனைப்பட்டாச்சு. பொல்லாத கடன்களும் துன்பங்களும் உண்டு. குடியிருக்கிற இடத்த கூட இழந்துருவோமாங்கிற ஒரு மனக்கவலையும் உள்ளத்தில் இருக்குது. அதனால் இவைகளிலிருந்து மீட்டி சரியாக்கணும். அவங்க இஷ்டத்துக்கு எங்கேயும் போய் பிழைச்சாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தால் போதும். அதனால் அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து சரியாக்கித்தா என்பது ஒரு கேள்வி ஆகும். காலம் சொல்லலாம். கல்யாணத்தை நடத்தி தாரேன், கடனை தீர்த்து தாரேன்.
எந்த வேலையும் இல்லை சார்.
போனுக்கிறேன் சாமி.
வெற்றியாக்கி தரேன். அடுத்த உத்தரவில் அவனுடைய தொழிலை பற்றி பேசுவோம். நாமக்கல் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய வண்டி வாகன சொந்தமான தொழில் நஷ்டத்தில் வாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் பொல்லாத கடன்களால் தொல்லைப்பட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு ஆண்டி ஆயிடுவோமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்கு. இப்போ இந்த கடன்காரங்களையும் நிறுத்தி தரணும், தொழிலையும் எனக்கு ஓட்டி தரணும். அதனால் நான் வச்சிருக்கிற டாக்குமெண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வரலாம். பணத்தையும் வாங்கி தரேன், கடனையும் தீர்த்து தரேன். தைரியமாறு தொழில் எல்லாம் ஓட்டி தரேன்ப்பா, செல்வாக்காயிரு. சாம்பவர் வடகரை மெட்ராஸுக்கும் சாம்பட்டருக்கும் தொடர்புடையது யாரு? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மகனுடைய ஆரோக்கியத்தையும் சரியாக்கணும், அவனுக்கு தொழிலையும் விருத்தி பண்ணி அவன் வாழ்க்கையை நல்லா. அதனால் இப்போ கொஞ்சம் பணங்கள்லாம் நஷ்டப்பட்டிருக்கு, அதுலேருந்து மீட்டி செல்வாக்காருக்கு வைக்கணும் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. இந்தா மகனுக்கு தொழிலும் கிடைச்சாச்சு, வாழ்க்கையும் அமைச்சாச்சு. அந்த பிரச்சனையை தீர்த்து கை நிறைய பணத்தை தாரேன், கஷ்டத்தை தூர விடு. எஞ்சிக்கா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.